ஒரு மாபெரும் இயக்கம், மாபெரும் தலைவர் இன்னைக்கு மோடிஜி, அவர் கீழே இருக்கிறதெல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க உறுதியாக. அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு கூட்டணியை பற்றி கொச்சைப்படுத்தாதீங்க. அதுக்காக இப்படிலாம் செய்வாங்க அப்படி செய்வாங்கலாம் செய்யலாம். பொதுவாக வந்துங்க நீதிமன்றத்துடைய தீர்ப்பை தான் நாங்கள் நிறைவேற்றணும்னு சொல்கிறோமே ஒழிய, எங்களுக்கு இது பண்ணணும், இந்த சமுதாயம் வேணும், அந்த மதம் இந்த மதம்லாம் கிடையாது. அதிமுக பொறுத்தளவுக்கு மதசார்பற்ற எங்களுடைய இயக்கம், எங்கள் தா ஆதி காலத்திலேருந்து இந்த கட்சி இருக்குது. எங்கள் பொதுச் செயலாளர் என்ன சொன்னார்? நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கணும், அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ மூணு தடவை இந்த கோர்ட்டு போயிடுச்சு. இதை போய் கோர்ட்டில் போய் மூணு எல்லா நீதிபதிகளும் அது இது பண்ணிக்கலாம், தீபம் ஏற்றலாம், தவறில்லை, ஒரு அமைப்பே இது இல்லாதத அதுவும் ச கடுமையாக சாடியிருக்கிறார்கள் நீதி அரசர்கள். இந்த அரசாங்கமே ரெண்டு சமுதாயத்திடையே தூண்டி விடுகிறது. ரெண்டு மத பூச ப இந்த மத பூசல் வரணும், பதட்டம் வரணும்னு நினைக்குது. இப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்கணுமா அப்படின்னு அவங்களே கேட்டிருக்காங்க. நாங்கள் கேட்கறக்காக நீதி அரசரே கேட்டுட்டார்.
அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வர்றதுக்காக தான் அந்த சிபிஐ சம்மனு படத்துக்கு நெருக்கடி இதெல்லாம் வந்து நீங்க நீங்க சேர்ந்து கொடுக்கறதா அவங்க விமர்சி.
பன்னெண்டாம் தேதி டெல்லிக்கு டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்களாமே சார் விசாரணைக்கு.
நான் தான் சொல்லேன், உங்கள் கற்பனைக்கெல்லாம் கற்பனை குதிரைக்கெல்லாம் நாங்கள் வந்து அந்த குதிரை அடக்கு வைங்கன்னா சொல்ல முடியாது. அந்த குதிரையை பற்றியெல்லாம் சொல்ல முடியாது. அது அந்த மாதிரி நிலைப்பாடு எப்போவுமே ஒரு ஒரு மாபெரும் இயக்கம், மாபெரும் தலைவர் இன்னைக்கு மோடிஜி, அவர் கீழே இருக்கிறதெல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க உறுதியாக. அது மாதிரிலாம் நீங்களாக கற்பனையை வச்சு அதுக்கு ஒரு பதிலாக போடாதீங்க.
இல்ல கொடி வந்துருச்சு, உதயமா போகுதுன்றலாம் பேசினாரு. அதனால இது எல்லாத்தையும் நான் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
யாரையும் வற்புறுத்தி சேர்க்க முடியாது தலைவர். மனமுவந்து வந்தால் தான் தொண்டர்கள் வரணும். தொண்டர்கள் என்னமோ ஒரு இயக்கம்னா நீங்கள் என்ன கடை வியாபாரமா, நம்ம இந்த கடை இந்த இந்த பிஸ்னஸ் இந்த பண்ணிக்கிறோம் இந்த பண்ண தொண்டர்கள் விரும்பணும், தலைவர்கள் விரும்பணும், எல்லாரும் இணைந்து வந்தால் தான் கூட்டணி. அப்போ தான் தேர்தலில் சந்திக்க முடியும் ஒரு முனையத்தோடு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு கூட்டணியை பற்றி கொச்சைப்படுத்தாதீங்க. அதுக்காக இப்படிலாம் செய்வாங்க அப்படி செய்வாங்கலாம் செய்யலாம். அதெல்லாம் ஊடகங்கள் எதுவும் அது மாதிரிலாம் போகக்கூடாது. சரி வாங்க, ரொம்ப நன்றி.
விஜய் விஜய் பார்த்து இன்னும் பயப்படல நீங்க. இப்போ இப்போ தைரியம்.
ஐயய்ய, யாரை பார்த்து அதிமுக பார்த்தது, யாரை எமனையே பார்த்தவங்க நாங்கள். குண்டவே குண்டையில குண்டவே தொண்டையில வச்சு டாட்டா காட்டிய அந்த வரலாறு எங்களுக்கு தான் உண்டு. எங்கள் தலைவனுக்கு உண்டு, எங்கள் இயக்கத்துக்கு உண்டு. அதனால் எந்த காலத்துலையும் யாருக்கும் எப்பவுமே அடிபணிந்து போனது கிடையாது. எப்பவும் இப்போ எப்பவும் எப்பவும் தான்.